இன்று செப்டம்பர் எட்டு உலக எழுத்தறிவு தினம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு இங்கிலாந்தின் புகழ்பெற்ற அரசரும் அஞ்சா நெஞ்சம் படைத்தவருமான சிங்க நெஞ்சன் ரிச்சர்ட் பிறந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று மாசைடோனியா நாடு இன்று சுதந்திரம் பெற்றது தொள்ளித்தி முதல் முறையாக இந்தியாவின் கிழக்கு முனையில் இந்திய எல்லைக்குள் சீன ராணுவம் இன்று ஊடுருவத் தொடங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இந்திரா காந்தியின் கணவர் பெரோஸ் காந்தி இன்று காலமானார்